கோ கிளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சி ஜனவரி 9ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் சுகுணா மண்டபத்தில் நடைபெறும். இதில் சிறப்பு தள்ளுபடி விற்பனை.
கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் சுகுணா மண்டப அரங்கில் துவங்கியது. பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுகின்றன. கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி 10 ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜனவரி 9, 10, 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பொங்கல் பண்டிகை வருவதையொட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனை வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக வசந்தி, டாக்டர் நந்தினி, ராதிகா, மகாலட்சுமி, ஆர்த்தி, காயத்ரி, நிவி, மதுகண்ணன், சஞ்சிக்தா, நந்தினி, சந்திரா அக்கா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு பொங்கல் விற்பனை சிறப்பு கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளது. ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான சிறப்பு தள்ளுபடியுடன் அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் இருந்து பிரத்யேக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஒவ்வொரு சீசன்களிலும் கோகுலாம் விற்பனை கண்காட்சியில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.